கோயம்புத்தூர் மாவட்டம் sulur அருள்மிகு சுவாமிநாத சுவாமி திருக்கோவில். கோயம்புத்தூர் மாவட்டம் sulur அருகில் கண்ணம்பாளையம் R V S கல்வி நிறுவனங்கள் அமைந்துள்ள பெரிய வளாகத்தில் கம்பீரமாய் காட்சி தருகிறது பல அற்புதங்கள் நிகழ்த்தி வரும் arupadaiveedu Kumarakottam திருக்கோயில். முருகப்பெருமானின் சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை, திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், பழனி அறுபடை வீடுகளும் இங்கு ஒரே இடத்தில் இருப்பது தனிச்சிறப்பு. கல்வி சேவையில் பல சிகரங்களை தொட்ட R V S கல்வி நிறுவனங்களின் சேர்மன் ஆன்மீக செம்மல் டாக்டர் கே வி குப்புசாமி அவர்களின் பல திருக்கோவில்களில் குமரக்கோட்டம் திருக்கோவிலும் ஒன்றாகும். இந்த குமரக்கோட்டத்தில் வந்து வணங்குவோரின் குறைகளை, நோய் நொடிகளை, குழந்தை பேறு என எல்லா சகல சௌபாக்கிய வரங்களையும் முருகப்பெருமான் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். இக்கோவிலின் அழகிய நுழைவாயிலை தரிசித்தபடி உள்ளே சென்றால் சரவண பொய்கை திருக்கோலத்தில் பாலகனாய் குழந்தை murugan காட்சி தருகிறார். குளத்தின் கரையில் வாயு, நிருதி, குபேரன், அக்னி, வருணன், ஆங்காரகன், ஈசானன், இந்திரன், யமன், சப்த கன்னிமார்கள் வீற்றிருப்பது சிறப்புக்குரியது. கன்னி மூலையில் ஸ்ரீ ராஜ விநாயகரை தரிசித்து உள்ளே சென்றால் வடதிசை நோக்கி சுவாமிமலை சுவாமிநாதரும் வள்ளி தெய்வானையுடன் திருத்தணி வேலாயுதரும் மற்றும் பழமுதிர்ச்சோலை வள்ளி தெய்வானை கல்யாண சுப்பிரமணியர் சன்னதிகள் உள்ளது. கிழக்கு முகமாக திருச்செந்தூர் செந்திலாண்டவர் சன்னதி, மேற்கு முகமாக பழனி ஆண்டவர் சன்னதி, தெற்கு முகமாக திருப்பரங்குன்றம் சுப்பிரமணியன் தெய்வானை சன்னதியும் இடம்பெற்றுள்ளது.
முருகப்பெருமானின் சுற்றுப்புற சன்னதிகள் யோக பைரவர், தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீதுர்க்கை, தன்வந்திரி perumal, ஸ்ரீ ஆஞ்சநேயர், ஸ்ரீ வீரபத்ர சன்னதி, ஒரே கல்லால் ஆன நவக்கிரக சன்னதிகளும் காட்சியளிக்கிறது. இக்கோவிலில் சித்திரை தமிழ் வருட பிறப்பு, வைகாசி விசாகம், ஆங்கில வருட பிறப்பு, ஆடிப்பெருக்கு, பொங்கல் திருநாள், தைப்பூசம், பங்குனி உத்திரம், கந்தசஷ்டி உற்சவம் என திருவிழாக்கள் அனைத்தும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. மாதந்தோறும் கிருத்திகை தினத்தன்று arupadaiveeduகள் உள்ள முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம், ஆராதனைகளும் மாலையில் ரத உற்சவர் தேரோட்டமும் கோலாகலமாக நடைபெற்று வருகிறது.
இங்கு வந்து அறுபடை வீடுகளில் இருக்கும் முருகப்பெருமானை தரிசித்து வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெறுவோமாக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இக்கோவில் நடை தினமும் காலை ஆறு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் பக்தர் வழிபாட்டுக்காக திறந்திருக்கிறது.